கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல் கொழும்பு நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான விசாரணைகள், கைது செய்யப்பட்டிருக்கின்ற இருபத்தேழு வயதான துப்பாக்கிதாரி பற்றிய விவரங்கள், அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் இதுவரை எடுத்திருக்கின்ற முயற்சிகளை பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்திலே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் ஒரு சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பின் புறநகர் பகுதியான ஜாயல பகுதியில் உள்ள கடற்கரையிலிருந்து இருபத்தொன்பது வயது நிரம்பிய இவரும் போதைப் பொருள் கும்பல் ஒன்றோடு தொடர்புடையவர் என்று சொல்லி இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயங்கள் இதுவரை வெளியாகி இருக்கின்ற விசாரணை விடயங்கள் மட்டுமல்லாமல் இதோடு இராணுவத்தினருக்கும் போலீசாருக்கும் இருக்கின்ற தொடர்புகள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது பற்றி இந்த செய்தி தொகுப்பிலே உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். கடந்த இரண்டு நாட்களாக வெளியிடப்பட்ட முழுமையான செய்திகளை உங்களுக்கு இரண்டு நாள் நேரலையிலும் கொண்டு வந்திருந்தேன். அந்த நேரலைகளில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை தவிர இப்போது வெளியாக இருக்கின்ற புதிய விடயங்கள் இந்த செய்தி தொகுப்பிலே இடம்பெறுகின்றன. சொல்லி வைத்தாற் போல இலங்கையிலே தொடர்ச்சியாக கொலைகள் பல அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இனம் தெரியாதவர்களால் நடத்தப்பட்ட கொலைகள் என்று சொல்லப்பட்ட கொலைகள் இப்பொழுது ஒவ்வொன்றாக இப்படியாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் ஊகங்களோடு வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே மித்தனிய பகுதியில் மூவர் கொலை, அதில் இரண்டு குழந்தைகளும் கொல்லப்பட்டது மிக பெரும் துயரமாக அமைந்தது. அதற்கு அடுத்த நாளிலேயே கடந்த பத்தொன்பதாம் தேதி இரண்டு நாட்களுக்கு முதல் ganemulla sanjeewa நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அன்று மாலை வேளையிலேயே கொலையாளி என்று கருதப்படுகின்ற துப்பாக்கிதாரி சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இது மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது உண்மை. நீதிமன்றத்துக்குள்ளே எப்படி நடக்கிறது என்று சொன்னால் தேசிய பாதுகாப்பு பற்றி நிச்சயமாக கேள்வி வரும். ஆனால் போலீசார் உடனடியாக செயற்பட்டு அன்றைய நாளுக்குள்ளேயே மூன்று கைதுகளை செய்திருப்பதானது உண்மையில் வேகமாக இந்த போலீசார் இயங்கி வருகின்றார்கள். அதுபோல இந்த அரசாங்கம் ஏற்கனவே மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததை போல தங்களுக்கு யாரையும் காப்பாற்ற வேண்டிய தேவை கிடையாது என்பதை வலியுறுத்துவதாக மக்கள் கருதுகின்றார்கள். ஆனால் இந்த கொலைகளின் பின்னால் என்னென்ன விடயங்கள் அமைந்திருக்கின்றன என்று பல்வேறுபட்டோருக்கும் சந்தேகம். காரணம், அண்மை காலமாக இடம்பெற்று வந்த அநேக கொலைகள் இனம் தெரியாதோரால் நடத்தப்பட்ட கொலைகளில் கொல்லப்பட்டவர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு, போதைப் பொருள் கடத்தலோடு, முன்னைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களோடு தொடர்பட்ட கும்பல்களான பாதாள உலக கும்பல்களோடு தொடர்புபட்டவர்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம்தான். அதுவும் மித்தனியாவில் இடம்பெற்ற கொலை சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டது உண்மையில் மிக பெரும் பரிதாபகரமான உணர்வை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த இரண்டு குழந்தைகளின் தந்தையான கொல்லப்பட்ட பிரதான நபர் அவர்தான் இலக்காக அமைந்திருந்தார். அவர் முன்பு ராஜபக்சக்களோடு மிக நெருங்கிய தொடர்புகளை வைத்திருந்த கஜ்ஜா என்று அழைக்கப்படுகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களின் பின்னணியில் இருந்து ஒருவர். அதுபோல முப்பத்தொன்பது கொலைகளோடு தொடர்புபட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் பின்னணியில் நிச்சயமாக ஒரு பெரிய குழு ஒன்று இருந்திருக்கும். அவர்கள் திட்டமிட்டு இந்த கொலையை அரங்கேற்ற ஒரு சில நாட்கள் ஒத்திகையும் பார்த்திருப்பார்கள் என்ற ஊகங்களும் வெளியாகி இருந்தன. இன்று இது பற்றிய விடயங்களை நாடாளுமன்றத்தில் வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான இப்போது வரை கிடைத்த போலீசின் விசாரணைகளுக்கு உட்பட்ட விடயங்களை நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அடுக்கடுக்காக பல்வேறு தகவல்களை கொண்டு வந்திருந்தார். இதில் இதுவரைக்கும் இடம்பெற்ற விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்துள்ள முக்கியமான முன்னேற்றங்கள் பற்றிய முடிவுகள் இன்றைய நாளில் அறிவிக்கப்பட்டன. நீதிமன்றத்துக்குள்ளே நுழைந்து துப்பாக்கிச் சூடை நடத்தி பின்னர் புத்தளம் பாலவி பகுதியில் ஹையஸ்ட் வேனில் வைத்து கைது செய்யப்பட்ட அந்த துப்பாக்கிதாரி சந்தேக நபர் மகரகம தம்பகேன என்ற இடத்திலே வசிக்கின்ற இருபத்தேழு வயது நிரம்பிய சமிது தில்ஷான் பியுமங்க கந்தனாராச்சி என்று அழைக்கப்படுகிறது ஒருவர். துப்பாக்கிச்சூடு நடந்த அன்று போலீசாரினால் ஊடகங்களுக்கு அளிக்கப்பட்ட தகவலின்படி அவர் முகமது அமான் ஷெரீப்தீன் என்ற பெயருடையவர் அல்ல என்பது இப்போது சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த பெயரிலும் இவர் செயற்பட்டிருந்தார் என்பதுதான் இப்போது வெளியாக இருக்கின்ற திடுக்கிடும் உண்மைகளில் ஒன்று. ஆறு பெயர்களில் பல்வேறு அடையாள அட்டைகள், கடவுச்சீட்டுகள் ஆகியவற்றை வைத்திருந்தார் இந்த குற்றவாளி சமிந்து டில்ஷான் என்று சொல்லி இப்போது அடையாளம் காணப்படுகின்றார். இவர் தனக்கு வழங்கப்பட்ட இந்த குத்தகை கொலை பதினைந்து மில்லியன் ரூபாய்க்காக செய்யப்பட்டது, அதாவது ஒன்றரை கோடிக்கு செய்யப்பட்டது என்பதை இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இலங்கையிலே இயங்கிய பல்வேறு பாதாள உலக குழுக்களோடு தொடர்பட்டவராக இருந்தவர் இந்த கணேமுல்ல சஞ்சீவ. குறிப்பாக கொழும்பிலே அவரது தீவிரமான பாதாள உலக இயக்கங்கள் இருந்து வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கைது செய்து பிணையில் விடுவிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்ற பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கைக்குள்ளே நுழைய முற்பட்ட வேளையில் அவர் கைது செய்யப்பட்டதால் நேபாளத்திலிருந்து வந்த வேளையில் அதெல்லாம் அனைவருக்கும் தெரிந்தது. சஞ்சீவ குமார சமரரத்ன என்று அழைக்கப்படுகின்ற இந்த கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய பதினைந்து மில்லியன் ரூபாய் தனக்கு ஊதியமாக பேசப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார் இப்போது கைது செய்யப்படுகின்ற சமிந்து டில்ஷான். அதே போல இந்த கொலையை செய்வதற்காக பல்வேறு திட்டமிடல்களை தான் மேற்கொண்டிருந்ததாகவும் அதற்கு முதலும் பல தடவைகள் அவர் இந்த நீதிமன்ற பகுதிக்கு வந்து சென்று அங்கே நடமாட்டங்களை அவதானித்து அதன் அடிப்படையில் தான் சட்டத்தரணி வேடமணிந்து உள்ளே நுழைவது தனக்கு இலகுவாக இருக்கும் என்று சொல்லி முடிவெடுத்ததாக வாக்குமூலத்தின் போது தெரிவித்திருக்கிறார். துபாயிலே இப்போது இயங்கிக் கொண்டிருக்கின்ற மற்றும் இரண்டு பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த கெஹல் பத்தரே பத்மே, அதுபோல கொமாண்டோ சலிந்த இந்த இரண்டு பேரும் தனக்கு இந்த கொலை கூலியாக பதினைந்து மில்லியன் ரூபாய் கொடுத்ததாகவும், இது மட்டுமல்லாமல் இரண்டு வாரங்களுக்கு ஒரு தடவை இரண்டு லட்சம் ரூபாய் ஏனைய ஆயத்தங்களுக்கு வழங்கியது பற்றியும் அவர் இப்போது உறுதி வழங்கியிருக்கின்றார். இவர்களுக்கு இந்த தொகையாக இருந்தால் இதற்கு உதவி செய்த ஏனையோர் இப்போது கைது செய்யப்படுகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி, இனி கைது செய்யப்பட இப்பொழுது போலீசாரினால் தேடப்பட்டு வருகின்ற அந்த யுவதி செவ்வந்தி ஆகியோருக்கும் இன்னும் இதிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இன்னும் எவ்வளவு எவ்வளவு தொகை வழங்கப்பட்டிருக்கும் என்று கணக்கு பண்ணி பாருங்கள். அதுபோல இந்த கொலை முடிந்த பிறகு அவர் புத்தளம் சென்று கல்பட்டி வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதிலே வைத்துத்தான் இவர் புத்தளம் பாலாவி பகுதியில் அகப்பட்டிருக்கின்றார். இதை பற்றி சுவாரஸ்யமான நீண்ட கதை இருக்கிறது. குறிப்பாக அவர் தப்பிச் செல்வதற்கு வாகன வசதி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கடைசி நேரத்தில் அந்த கார் வராத காரணத்தால் முச்சக்கர வண்டி ஒன்றை எடுத்து அவர் புறக்கோட்டை போய் இடைநடுவே தான் வைத்திருந்த தன்னுடைய பழைய உடுதுணிகளை விட்டுவிட்டு போயிருக்கிறார். அதற்கு பிறகு தொலைபேசி மூலமாக பிக்மி செயலி மூலமாக ஒரு வாடகை கார் ஒன்றை எடுத்துத்தான் இவர் புறப்பட்டு போயிருக்கின்றார் புத்தளத்துக்கு. இப்பொழுது இவரை அந்த வாகனத்திலே கொண்டு சென்று விட்ட அந்த ஹையஸ்ட் வேன் சாரதியும் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டது. ஆனால் இன்னமும் கைது செய்யப்படாமல் இருக்கின்ற முக்கியமானவர் அந்த செவ்வந்தி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற பெண். இந்த குறிப்பிட்ட செவ்வந்திக்கும் தனக்கும் இடையில் அண்மை காலமாக தான் தொடர்பு இருந்ததாகவும் அவரோடு தான் நெருங்கி பழகியதாகவும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டு பேரும் இந்த கொலை திட்டத்தை சரியான முறையில் செயற்படுத்துவதற்காக முதல் நாள் பதினெட்டாம் தேதியே கொழும்பு பகுதிக்கு வந்து கொழும்பின் புறநகர் பகுதியான கடுவலையில் ஒரு விருந்தகத்திலே தங்கியிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் செயற்பட்ட விதம் இது குறித்தெல்லாம் விவரமான விடயங்களை இன்றைய நாடு நாடாளுமன்றத்திலே அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். அதிலே இதுவரைக்கும் கிடைத்த உத்தியோகபூர்வமான விடயங்களை பற்றி தெளிவுபடுத்தி போலீசார் உடனடி நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் குற்றவாளிகள் தப்பவிடப்பட மாட்டார்கள் என்ற விடயத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதோடு சேர்த்து தான் மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற அந்த மூவர் கொலை சம்பவத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூவர் கைது செய்யப்படுகின்றார்கள். பாருங்கள், இந்த கணேமுல்ல சஞ்சீவாவின் துப்பாக்கிச் சூட்டோடும் தொடர்பட்ட இருபத்தாறு வயதான போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர். குறிப்பாக இந்த புத்தகத்துக்குள்ளே துப்பாக்கி வைத்துக் கொண்டு சென்ற அந்த பெண்மணிக்கு அவர் நெருங்கிய தொடர்புடையவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறார். தொலைபேசி மூலமாக எல்லாம் உரையாடி இருக்கின்றார். இப்போது மித்தனிய கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற மூன்று பேரில் ஒருவர் போலீசாராக இருக்கின்றார். சுட்டவர்கள் ராணுவ தொடர்பு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த சமிந்து டில்ஷான் என்பவர் ராணுவ பயிற்சிகளை எடுத்த ஒருவர். முன்னர் குறிப்பிட்டதை போல அவர் ராணுவ உளவாளியோ இல்லை அவர் ராணுவ கமாண்டோவோ இல்லை என்று இப்போது மறுக்கின்றார்கள். ராணுவ தொடர்பை இல்லை என்றே சொல்லாத அளவுக்கு சரி. காரணம், முன்னைய நீண்டகால கொலை சம்பவங்களிலும் இப்படியான ராணுவ பின்னணி கொண்டவர்கள் இராணுவத்திலிருந்து தப்பியோடியோர், இராணுவத்திலிருந்து பயிற்சிகளை பெற்றுக்கொண்டோர், இராணுவத்திலிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொண்டோர், இல்லாவிட்டால் இராணுவ உளவாளிகளாக அந்த உளவு பிரிவிலே இயங்கியோர் ஆகியோரை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். பல தமிழ் அரசியல்வாதிகளின் கொலை சம்பவத்திலும் அவர்களுக்கான சம்பந்தம் இருந்திருக்கிறது. அதி உயர் பாதுகாப்பு வலயங்களில் இடம்பெற்ற கொலை சம்பவங்கள், கடத்தல் சம்பவங்களிலும் இராணுவ பின்னணி கொண்டோரின் தொடர்புகள் இருந்திருக்கின்றன என்பதை வரலாறு அறிந்த எமக்கு தெரியும். இந்த பின்னணியிலும் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது போல முகமது அஸ்மான் ஷரீப்டீன் என்பவர் இராணுவ கமாண்டோ பிரிவை சேர்ந்தவர் என்றெல்லாம் நிறைய அடையாளப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது இந்த சமிந்து டில்ஷான் என்று சொல்லப்படுபவர் குறுகிய தூரத்திலிருந்து நேரடியாக குறிபார்த்து சுடக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார். தன்னுடைய இடுப்பு பகுதியிலிருந்தே துப்பாக்கி எடுத்து சுட்டதாக அவர் வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். இப்படியான விடயங்களின் போது இன்றைய நாளில் அமைச்சர் ஆனந்த விஜயபால அவருக்கு இருந்த இராணுவ தொடர்பை பற்றி குறிப்பிடும் போது அவர் இராணுவத்தில் முன்பு இருந்து இடைநடுவே விலகிச் சென்று தப்பியோடியவர், பின்னர் வந்து உத்தியோகபூர்வமாக அவர் இராணுவத்திலிருந்து விலகிக் கொண்டார் என்று சொல்லி இப்போது சொல்லப்படுகின்றது. இன்னும் பல உண்மைகள் வெளிவரும் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். எனவே ஒரு திட்டமிட்ட கும்பல் ஒன்று, இல்லாவிட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட கும்பல்கள் இதில் இணைந்து செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இது போட்டியாக இடம்பெற்ற கொலையா, இல்லாவிட்டால் வேறு சில தடயங்களை மறைப்பதற்காக கடந்த காலங்களைப் போல இனம் தெரியாதவர்களால் இந்த கொலை திட்டமிடப்பட்டதாக என்ற கேள்வி போலீசாரால் இப்பொழுது விசாரணைகளோடு முன்னெடுக்கப்பட்டு வருவதை பற்றி இன்று அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி இருந்தார். இன்னும் இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளின் வெளிப்படைத்தன்மையை தான் இங்கே கொண்டு வரப்போவதாக அவர் சொல்லியிருந்தார். இதேவேளையிலே அமைச்சரிடம் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத், அண்மை காலமாக பெரும் கலகலப்புகளை ஏற்படுத்தி வருகின்ற அந்த நல்லமா புகழுடையவர், நல்லமா என்று சொல்லி ஜனாதிபதியை வேடிக்கை பண்ணினாரே அவர், அவர் சொல்கின்றார், கொலையாளியின் புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு அவரை கதாநாயகனாக்கி விட்டார்கள். அவருக்கு இப்பொழுது காதல் கடிதங்கள் அனுப்பப்படுகின்ற அளவுக்கு நிலைமை வந்திருக்கிறது. எனவே ஒரு கதாநாயகனாக அவரை மாற்றாதீர்கள், இப்படியான புகைப்படங்களை வெளியிடாதீர்கள், விசாரணைகளை நடத்துங்கள், விசாரணைகளை பாராட்டுகிறோம், ஆனால் கதாநாயக தன்மையை இப்படியான கொலைகாதங்கள் ஏற்படுத்தாதீர்கள் என்று சொல்லி நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அமைச்சர் அதற்கு பதிலளித்து, அந்த புகைப்படம் சரி, ஆனால் வெளியிடப்பட்ட காணொலிகள் சில ஏஐ முறையில் இப்பொழுது செயற்படுத்தப்பட்டவை, அது பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன, ஆனால் யாரையும் காப்பாற்றுகின்ற எண்ணம் கிடையாது, அதுபோல யாரையும் தப்பிச் செல்ல தாங்கள் விடப்போவதில்லை என்று உறுதி வழங்கியிருந்தார். இப்படி இருக்கும்போதுதான் இந்த நாளில் இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கொழும்பின் புறநகர் பகுதி ஜாயல பகுதியில் உள்ள உஸ்பெகெட்டியாவை என்று அழைக்கப்படுகின்ற கடற்கரை பிரதேசத்திலே துப்பாக்கிச் சூட்டு காயங்களோடு ஒரு இருபத்தொன்பது வயது வாலிபரின் உடல் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. கடவத்த பகல கரகனுவ என்ற இடத்தைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான இவர் போதைப் பொருள் குற்றங்களோடு தொடர்புடையவர் என்று சொல்லி போலீசாரினால் தேடப்பட்டு வந்த ஒருவர் என்றும், கடந்த சில மாதங்களுக்கு முதல் தான் இவர் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்தார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த வேட்டை ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக தான் நடந்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. சுடப்படுவோர் அத்தனை பேருமே ஏதோ ஒரு விதத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு இந்த போதைப் பொருள் குற்றங்களோடு தொடர்புடையவர்களாக காணப்படுகின்றார்கள். எனக்கு ஞாபகம் வந்த ஒரு விடயம், முன்னைய ஒரு காலகட்டத்தில் ராஜபக்சகளின் ஆட்சி காலகட்டத்தில் திடீரென்று அண்டர்வேர்ல்டு என்று அழைக்கப்படுகின்ற பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்தோர் திட்டமிட்ட குற்றச்செயல்களை செய்வோர் ஆகியோர் திடீரென்று வேட்டையாடப்பட்டார்கள். ஒன்று போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள், இல்லாவிட்டால் பதிலுக்கு பதில் இடம்பெற்ற தாக்குதல்கள் மூலமாக இல்லாமலாக்கப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்துதான் பல பேர் இப்போதெல்லாம் துபாயிலிருந்து இயக்கினார்கள், இந்தியாவிலிருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள், துபாயிலிருந்து பணம் வந்தது என்று நிறைய குற்றச்செயல் கும்பல்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த தாதா உலகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த நாடுகள் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்களே, அந்த நாடுகளுக்கு அவர்கள் சென்றது இப்படியான தொடர் வேட்டைகளின் காரணமாகத்தான். மீண்டும் அப்படியான தொடர் வேட்டை ஒன்று இடம்பெறுகிறதா, நாட்டை சுத்தப்படுத்துகிற முயற்சி ஒன்று நடக்கிறதா என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நல்ல விடயம், சமூகத்துக்கு தேவையில்லாதவர்கள் இப்படியே தண்டிக்கப்படலாம். ஆனால் அதுவும் சட்ட ரீதியான முறையில் மேற்கொள்ளப்பட்டால் ஓரளவு நல்லது என்பதுதான் பொதுவாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயம். காரணம், கண்டவர்கள் எல்லாம் ஆயுதம் தூக்கும் போது மீண்டும் இதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் போகும். நிழல் உலகம் ஒன்று பாதாள உலகத்தை அழித்து நிழல் உலகம் ஒன்று செயற்பட ஆரம்பிக்கும். எனவே அரசாங்கம் இப்போது சொல்வதைப் போல உடனடியாக இந்த பாதாள உலக குழுக்கள் முற்று முழுதாக ஒழிக்கப்படும் என்று நேற்று ஜனாதிபதி சொன்னது போல உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்த்திருப்போம்.